அடுத்ததாக we round up.
Hambantota Veeraketiya அத்துப்பந்தேன் பகுதியிலிருந்து 100 கிலோகிராம் நிறையுடைய ஹெரோயின் என சந்தேகிக்கப்படும் போதைப் பொருள் நேற்று மீட்கப்பட்டது. இந்த போதைப் பொருள் பாகிஸ்தானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த போதைப் பொருள் அடங்கிய பொதிகளில் பாகிஸ்தானில் உள்ள போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் பயன்படுத்தும் அடையாளங்கள் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கடந்த மாதம் 22ஆம் திகதி அத்தப்பொந்தேன் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் 2 சந்தேக நபர்களுடன் 100 கிலோகிராம் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காலி வாதுவ பகுதியில் மேலதிக வகுப்பிலிருந்து மகளை அழைத்து வர சென்ற தந்தையொருவர் கார் மோதி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உயிரிழந்தவர் வாதுவ மகாவிகார பகுதியைச் சேர்ந்த 44 வயதுடைய சுதுதேவகே லலித் துஷார என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த நபர் பாணந்துறையிலிருந்து களுத்துறை நோக்கி சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த கார் அவர் மீது மோதி காலி வீதியில் உள்ள மின்கம்பத்தில் மோதியது. சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று இம்மாதம் 15ஆம் தேதி நாட்டிற்கு விஜயம் செய்யவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் உள்ளிட்ட குழுவினரே இவ்வாறு நாட்டிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளனர். இந்த குழு 15ஆம் 16ஆம் திகதிகளில் நாட்டில் தங்கியிருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைமை குழுவினர் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. விக்ரமசிங்கவின் அழைப்பின் பெயரில் அவரது பிளவர் வீதி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நிகழ்ந்தது. தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர்கள் பழனி திகாம்பரம், வே ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நுவரெலியா மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஒத்துழைப்பது பற்றி உரையாடல் இடம்பெற்றதாக கூட்டணி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ரணில் விக்ரமசிங்க நாளை ரஷ்யா செல்ல உள்ளதால் இந்த சந்திப்பு அவசரமாக ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறிய கூட்டணி தரப்பு உள்ளூராட்சி மன்ற விவகாரம் தவிர்த்த ஏனைய விடயங்கள் உரையாடப்பட்டனவா என்ற கேள்விக்கு பதிலளிக்க மறுத்துவிட்டது. இதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நாளைய தினம் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மருந்து இறக்குமதி தொடர்பாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அளித்த முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக அவருக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய வைகாசி பொங்கல் உற்சவம் நேற்றைய தினம் மிக சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. இந்த பொங்கல் உற்சவத்தில் பலரையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்நிலையில் அங்கு பெண்ணடியார்கள் தூக்கு காவடி எடுத்து தமது நேர்த்திக்கடனை நிறைவேற்றியிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இலங்கை கண்டி மாவட்டத்தில் உள்ள கம்பளையில் இருந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் அகதிகளாக தனுஷ்கோடிக்கு வருகை தந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இலங்கையிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் தனுஷ்கோடிக்கு அகதிகளாக வந்தனர். அவர்கள் அனைவரும் மண்டபம் முகாமில் தங்க வைக்கப்பட்டனர் என மேலும் செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.